Sathana, ஏற்கனவே ஒரு புது வீடு கட்டி பால் காய்ச்ச, இப்ப இன்னொரு புது வீடு மாதிரி தெரியுது. அது ஒரு கோடி, இது ஒரு கோடியா இல்ல ரெண்டு மூணு கோடியா? அடுக்குமாடி மாதிரி தெரியுது. இந்த வீட்டை எப்போ பால் காய்ச்ச? எங்கிட்டலாம் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை. ஏன்னா என்னெல்லாம் பார்க்க மனுஷன் மாதிரி தெரியலையா? புதுசு புதுசா ஒரே அடுக்குமாடி வீடா கட்டிக்கிட்டு இருக்க. இப்ப புள்ள உன் ஏரியா புள்ள ஒரே உன் வீடா தானே தெரியுதான். ஆ, நல்லா கோழி செடியா ஆயிட்ட. இம்ம எங்க உடனே கையில பிடிக்க போய் முடிய போகுது? என்னையும் ஒரு கூப்பிட்டுருக்கலாம். புது புது ஃபங்க்ஷன்லாம் வைக்கியா, என்ன கூப்பிடாம விட்டுட்டிய. நல்ல பெரிய அடுக்குமாடியா தான் கட்டியிருக்க, நல்லா தான் இருக்கு. ம் இப்ப சாதனா ஊருக்குலே சாதனா வீடு தான் ரொம்ப பெரிய வீடு, பெரிய பங்களா மாதிரி கட்டி வச்சிருக்கான்.